அன்பு உறவுகளே, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறைவிற்கு பிறகு புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் முனைப்பில் திரு அவையானது முனைப்புடன் செயல்படுகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவது. புதிய போப்பாண்டவரை தேர்ந்தெடுக்கும் கத்தோலிக்க திருச்சபையின் முக்கியமான மற்றும் இரகசியமான நிகழ்வே கான்கிளேவ் என்று அழைக்கப்படுகிறது. லத்தீன் மொழியிலே சாவி மூலம் பூட்டப்பட்ட அறை என்று இது பொருள்படுகிறது. கர்தினால்கள் ஒன்று கூடி தூய ஆவியின் வழிநடத்துதலின்படி புதிய திருத்தந்தையை அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். இந்த தனித்துவமான நடைமுறை எவ்வாறு நிகழ்கிறது, உள்ளே என்னவெல்லாம் நடக்கின்றது, புதிய போப்பாண்டவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்பதை பற்றியெல்லாம் இந்த விரிவான காணொளியின் மூலமாக நாம் காண்போம். பொதுவாக திருத்தந்தையானவர் இறந்தாலோ அல்லது பதவி விலகினாலோ கர்தினால்கள் புதிய போப்பாண்டவரை தேர்ந்தெடுப்பதற்கான நடைமுறையை தொடங்குவார்கள். இவற்றிலே 80 வயதுக்குட்பட்ட கர்தினால்கள் அனைவரும் வத்திக்கானில் கூடுவார்கள். கர்தினால்கள் சிஸ்டைன் சிற்றாலயத்திற்குள் ஊர்வலமாக சென்று கதவுகள் பூட்டப்படும். வெளி உலகத்துடன் எந்த தொடர்பும் அவர்களுக்கு இருக்காது. தொலைபேசி, இணையம், செய்தித்தாள்கள் போன்ற எந்த தகவல் தொடர்பு சாதனங்களும் அனுமதிக்கப்படாது. கதவுகள் பூட்டப்பட்ட அந்த சிஸ்டைன் தேவாலயத்திலே உள்ள என்ன நடக்கிறது என்றால், புதிய போப்பாண்டவரை தேர்ந்தெடுப்பதற்காக ரகசிய வாக்கெடுப்புகள் நடைபெறும். ஒவ்வொரு கர்தினாலும் தாங்கள் விரும்பும் ஒருவரின் பெயரை ஒரு சீட்டில் எழுதி அதை மடித்து ஒரு கலசத்தில் போடுவார்கள். வாக்குகளும் எண்ணப்படும். புதிய போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமென்றால் 3ல் 2 பங்கு வாக்குகள் பெற வேண்டும். அவ்வாறு பெற்றுவிட்டால் ஒவ்வொரு வாக்கெடுப்புக்கு பிறகும் வாக்குச்சீட்டுகள் எரிக்கப்படும். ஒரு புதிய போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றால் கருப்பு புகை வெளியேறும். போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுவிட்டால் வெள்ளை புகை வெளியேறும். அதாவது 3ல் 2 பங்கு வாக்குகள் பெற்ற கர்தினாலிடம் போப்பாண்டவர் பதவியை ஏற்கிறீர்களா என்று கேட்கப்படும். அவர் ஒப்புக்கொண்டால் அவர் புதிய போப்பாண்டவராக அறிவிக்கப்படுகிறார்.
Acceptasne electionem de te canonice factam in summum pontificem?
Accepto.
Quo nomine episcopari?
Ioannes Paulus Primus.
பிறகு எவ்வாறு அறிவிப்பு நடைபெறும் என்றால், புதிய போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் ஹபேமுஸ் பாப்பம், நமக்கு ஒரு போப்பாண்டவர் இருக்கிறார் என்று லத்தீன் மொழியில் அறிவிக்கப்படும். புதிய போப்பாண்டவர் சிஸ்டைன் சிற்றாலயத்தின் பால்கனியிலிருந்து மக்களுக்கும் ஆசி வழங்குவார்.
Annuncio vobis gaudium magnum. Habemus Papam, eminentissimum ac reverendissimum Dominum, Dominum
Angelum
Ioannem Baptistam. Albinum. Carolum.
Iosephum.
Georgium Marium.
Qui sibi nomen imposuit
Pium. Ioannis 23.
Paulum Sextum. Ioannis Pauli. Ioannis Pauli.
Benedicti XVI.
Franciscum.
அன்பு உறவுகளே, இவ்வாறுதான் புதிய போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த காணொளியானது உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல்களை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.